விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள், விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து வருஷமாகவே எந்த கிரகம் பயிற்சி ஆனாலுமே நம்ம வாழ்க்கைக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா, ஒரு திருப்புமுனை கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். விருச்சகம் வந்து எப்பயுமே தலை விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலமரம் மாதிரி எல்லாருக்குமே நிழல் கொடுத்துட்டு கடைசியாக பாவியாக நிற்கிறவங்க அவங்க தான். யாருக்கெல்லாம் அவங்க செய்கிறாங்களோ அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அவங்க ஓடி போய் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க காரில் உட்காந்துட்டு வரவங்க பெரிய ஆளாயிடுவாங்க. அவங்க சொல்லி கொடுக்குறவங்க பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா கூட ஆயிரம் தடைகளை தாண்டி வருவாங்க. விருச்சிக ராசிக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஏழரை வருஷம் ஏழரை சனி எப்போ அவங்களுக்கு முடிஞ்சுதோ அது முடிஞ்சே கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது. ஏழரை ஆரம்பித்து நடந்து முடிஞ்சு. ஆனாலும் அந்த சனி ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து அப்போ பட்ட வழிகள்லேருந்து இன்னுமே நாங்கள் மீளவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பிறகும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதகமான குரு பெயர்ச்சி குரு பலன்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஏழாவது இடத்துல குரு, ஏழுல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வந்து உட்காந்துருச்சு. அப்போது அர்த்தாஷ்டம சனி உட்காரும் பட்சத்தில் வீட்டை ஆட்டி படைச்சது, தொழிலை ஆட்டி படைச்சது, வேலையை ஆட்டி படைச்சது, ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது, சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கல. கடவுள்கிட்ட நிம்மதி தானே கேட்டேன், காசு பணமாக கேட்டேன் அப்படின்னு புலம்புன விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மிக சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருஷமாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா வருஷத்தினுடைய தொடக்க தொடக்க காலத்திலேயே ராசியின் மீது குரு பார்வை விழுது. அப்போ குருவின் மீது சந்திரன் மீது பரக்கூடிய குரு பார்வை குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ மனதளவில் உடஞ்சி போய் உக்காந்துட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்க போகுது. கடவுளே என்னை இருட்டில் விட்டுட்டீங்க அப்படின்னு நினச்சி பல நாள் விருச்சிக ராசிக்காரங்க அழுதுருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே பெரிய தெளிவு கிடைச்சிடும். திக்கத்தவங்களுக்கு தெய்வம் துணை அப்படின்னும் பொழுது எந்த திசையில் போனோம் அப்படின்னு தெரியாமல் நின்னவங்களுக்கு எல்லாருக்குமே இதுதான் உனக்கான பாதை, இந்த வழியில் போனால் நீ ஜெயிக்க முடியும், இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் உங்களுக்கு செய்யக்கூடிய வருடமாக இருக்க போகுது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க மன வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட பல பேருக்கு இந்த இந்த சூழ்நிலையில் மன வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீரும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கும் பட்சத்தில் பிறக்கும் போதே ஏழுல குரு, கல்யாணத்தோட யாருக்கு இருந்துச்சோ அவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
அர்த்தாஷ்டம சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு முடியுது. அது முடியும் பொழுது ஒரு பெரிய நிம்மதி வந்துடும். மார்ச் மாதத்துக்கு பிறகு நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு காலம். தாயிலிருந்து வந்த பிரச்சனை சரியாகும். அம்மா கூட சண்டை, அம்மா வீட்டுக்கு போக முடியல, கட்டின இடத்துல தான் சரியில்லை, நான் அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே ஏற்கனவே ரெண்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண் பிள்ளைகள் நிறைய பேர் புலம்பியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே மிக சிறந்த காலம். வீட்டுக்கு போனால் ஒரு சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். யாரெல்லாம் வரும்போது வான்னு கூப்பிடாம இருந்தாங்களோ அவங்க எல்லாமே நீ எப்பமா வருவன்னு கேட்கக்கூடிய நிலையை கடவுள் கொடுப்பாரு. அதே மாதிரி மனை சார்ந்த விஷயம், எவ்வளவோ இடம் இருந்து கூட வீடு கட்ட முடியாது. கடைகால் போட்டு வீடு கட்டினா கூட தடைப்பட்டு நின்றுடுச்சு, வேற ஏதாச்சும் பண்ணலாம், ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னா கூட டாக்குமெண்ட் வரைக்கும் போது அப்படியே தடைப்பட்டு நின்று போயிடுச்சு. இப்படி புலம்பிட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய வீட்டிற்கு குடி போவீங்க, புதிய இடம் வாங்குவீங்க. ஏற்கனவே சொந்த ஊரில் இடம் இருக்குது, அதில் வீடு கட்டணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக கட்டி முடிப்பீங்க. அப்படி இல்லைன்னா அந்த வீட்டை வந்து புது புதுப்பிக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக அதுவும் உங்களால் பண்ண முடியும். சாதக பலன்கள் கிடைக்கும். தொழில் முறையில் கடந்த மூன்று வருஷமாக கிடப்பில் போட்ட கல் மாதிரி தான் இருந்துச்சு. எத்தனை லட்சம் போட்டாலும் எந்திரிக்கல, போட்ட முதல் கிடைச்சா போதும் அப்படின்னு புலம்புனவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் தீரப்போகுது. தொழிலில் புதிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. தொழிலில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உயரத்தை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பார்க்க போகிறீங்க. வேலையில் இருந்து வந்த அலைச்சல்கள் உங்களுக்கு மாறுபட போகிறது. நான் எங்கேயோ இருக்கேன், குடும்பம் எங்கேயோ இருக்குது, என் பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சவங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர சந்தான கீர்த்தியை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்து உடல் ரீதியாக மன ரீதியாக சுமைகளை தாங்கிட்டு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒன்று போனால் இன்னொன்று, இதை மாதிரி அனுபவித்த எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததுக்கு அப்புறம் உடலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும், மனசளவில் இருந்த மனநோய் சரியாகும். உடம்பு நல்லா இருந்துச்சோ இல்லையோ மனசு கெட்டு போய் வாழ்ந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே சிக்கல்கள் எல்லாமே மாறப்போகுது. முன்னாடி சொன்ன மாதிரி ஏழில் இருக்கக்கூடிய குரு இல்லற வாழ்க்கையை பண்படுத்தும். பிரிந்து போனவங்க சேர்ந்து வாழ்வீங்க. உங்களை அலட்சியம் படுத்துனாங்க அப்படின்னா அவங்க இப்போ உங்களை புரிஞ்சுப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி வருவாங்க. மறுமணத்தை எதிர்பார்க்குற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய மனம் போல மாங்கல்யம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எட்டாவது இடத்துல மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க.
மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவும் எடுக்கக்கூடாது, பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது, ரகசியங்களை சொல்லக்கூடாது. அதீத நம்பிக்கையும் அன்பையும் தயவு செஞ்சு விருச்சிக ராசிக்காரங்க வைக்கவே வைக்காதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்படி வச்சிங்க அப்படின்னா அதுவே ஒரு ஆறாத வடுவா வழியாக மாறிடும். அதுக்கடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்த சனி பார்வை இப்போ விலகிடுச்சு. அப்போ அப்பாவை நினச்சி நிறைய வருத்தங்க, என்ன நினச்சி கவலைப்படலை, நான் வந்து நல்லா இருக்கிறதை எங்கள் அப்பா பார்க்கணும், அவருக்கு வந்து ஒன்று முடிகிறதுக்குள்ளே நான் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினை நினைப்பீங்க. அப்போது உங்களுடைய தந்தை பெருமைப்படக்கூடிய அளவில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். தாய் தகப்பன் பார்த்து உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரியான வளர்ச்சியை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. அதே மாதிரி பத்தாவது இடமா இருக்கும் பொழுது பட்டம், பதவி, பெயர், புகழ் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தேடி வரும். நிகர லாபம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க, நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவீங்க, சாமி கும்பிடுவீங்க. நிறைய விஷயத்துல, அதாவது தெய்வ காரியத்துக்காக ஒரு பத்து ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மே மாதத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய ஐந்து மாதங்கள் மிக சிறந்த பலனை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய அத்தனை விதைகளும் உங்களுக்கு விருச்சிகமாக மாறி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆஃப்டர் மேக்கு அப்புறம் கொஞ்சம் நிதானம், பொறுமை, கவனம், எச்சரிக்கை. எட்டில் குரு மறையும் பொழுது நல்ல காரியம் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா மே மாதத்திற்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்க. அது ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனே செவ்வாய் தான். செவ்வாய்னா பூமி, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் உங்களுக்கு பயங்கர வளர்ச்சியை தரும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே மண், மன விவசாயத்தில் தொடங்கி பில்டர், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்க, கம்பி, இரும்பு, ஜன்னல், ஜல்லி, மணல் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும். கட்டுமான தொழிலாளர்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். காவல்துறையில் பணி செய்கிறவங்களுக்கு சுப செய்திகளை இந்த காலகட்டத்தில் கடவுள் கொடுப்பாரு. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க செவ்வாய் அப்படின்னா ஆளுமை, அரசு பதவி வந்து கண்டிப்பாக இருக்கும் சில பேருக்கு. அதற்கான அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசியில் அரசியல் துறையில் இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கவங்க, நிலம் சம்பந்தமான விஷயத்தை பண்ணுற தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு பொற்காலமாக அமைய போகுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ படிப்பு விஷயத்தில் நீங்கள் நினைக்கிற துறையில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற எக்ஸாம் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுவீங்க. போட்டித் தேர்வு எழுதணும், இதுக்கு முன்னாடி ரெண்டு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டேன், இதை அட்டன் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுக்கு மிக சிறந்த பலன் பெறக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சஷ்டி திதியில் முருகன் கோவில் எதுவாக இருந்தாலுமே செவ்வரளி மாலை போட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை வரக்கூடிய பத்து பேருக்கு உங்கள் கையால் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்ம பலன்கள் அத்தனையுமே தீரும். வாழ்க்கையில் என்ன கஷ்டம் அனுபவிச்சாலுமே சரிதான், மறக்காமல் இது ஒரு மூணு சஷ்டிக்கு தொடர்ந்து நீங்கள் பண்ணாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். நேரம் இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலுமே சரி, மனமுருக போயிட்டு அருங்கோண தீபம் ஆறு தீபத்தையும் முருகப்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு ஆறு அகல் விளக்குகளை நல்லெண்ணெய் ஊற்றியே ஏற்றலாம். கடவுளை வேண்டும் பொழுது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய எதிரி, சத்ரு, கடன் பிரச்சனை, மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டி பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் அத்தனையுமே தவிடுபடியாகும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் முருகப்பெருமானின் பாதத்தை இறுக்கமாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பொற்காலமாக அந்த முருகனை மாற்றி கொடுப்பாரு. ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதத்திற்கு மேலேயே உங்களுக்கு நல்லா இருக்கு. அர்த்தாஷ்டம சனி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி முடியுது. பிறக்கும் பொழுது வருஷத்தின் முதல் பகுதியில் குரு பலன் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி பத்தாவது இடத்துக்கு கேதுவும் நடந்து போகிறாரு. பெரிய பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வருஷமாக இருக்கிறதால எண்பது சதவீதத்துக்கு மேலேயே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் நிதானமாக இருக்கணும் அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சாலுமே அந்த இடத்துல ராகு வராரு. நிறைய ட்ராவல் பண்ண போகிறீங்க, பயணம் செய்ய போகிறீங்க. அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்கள் வந்து ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் அனைத்தும் நல்ல பயணமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். ஒரு இடம் மாறுறீங்க அப்படின்னா புது வீடு கட்டிட்டு போகணும். ஒரு தொழில் மாறுறீங்க அப்படின்னா உங்கள் தொழில் புது தொழிலாக நீங்கள் பண்ணிக்கிட்டு போகணும். ஒரு வண்டியை மாற்றுறீங்க அப்படின்னா பழைய கார்லேருந்து புது கார் வாங்கிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரியான எண்ணத்தோடு நீங்கள் நகரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.